இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வெளியேறிய போது அவர்கள் பலவீனமாகவோ அல்லது முறிந்தவர்களாகவோ வெளியே வரவில்லை. அவர் அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவருடைய கோத்திரங்களில் பலவீனமானவன் ஒருவனுமில்லை. சங்கீதம் நூற்று ஐந்து முப்பத்தி ஏழு. செங்கடல் முதல் சீனாய் மலை வரை அவர்களிடையே மரணம், வியாதி, கொள்ளை நோய் எதுவும் ஏற்படவில்லை என்று வேதாகமத்தில் பதிவு உள்ளது. இது நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, கிருபையும் வாக்குத்தத்தமும் நிறைந்த காலம். கிருபை நிறைந்த இந்த பயணத்தின் போது மக்கள் மீண்டும் மீண்டும் முறுமுறுக்க செய்தனர். வேதத்தில் குறைந்தது பத்து முக்கியமான முறுமுறுப்புகள் பதிவாகியுள்ளன. தண்ணீர் குறித்து யாத்திராகமம் பதினைந்து இருபத்து நான்கு, உணவு குறித்து யாத்திராகமம் பதினாறு இரண்டு முதல் மூன்று வரை, தலைமை குறித்து யாத்திராகமம் பதினேழு மூன்று, மேலும் பல. அப்படியிருந்தும் தேவன் அவர்களை நோயால் அடிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் மன்னாவையும் கன்மலையிலிருந்து தண்ணீரையும் பாதுகாப்பையும் அளித்தார். கிருபை அவர்களை தாங்கியது. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பு மக்கள் இறைச்சி கேட்டும் எந்த தண்டனையும் இல்லாமல் காடைகளை சாப்பிட்டார்கள். யாத்திராகமம் பதினாறு பன்னிரண்டு முதல் பதிமூன்று வரை. ஆனால் நியாயப்பிரமாணத்திற்குப் பிறகு அவர்கள் மீண்டும் இறைச்சியை விரும்பிய போது தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். எண்ணாகமம் பதினொன்று முப்பத்து மூன்று. வித்தியாசம் இறைச்சி அல்ல, அது நியாயப்பிரமாணத்தில் உள்ளது. சீனாய் மலையில் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டபோது பொன் கன்றுக்குட்டி சம்பவத்திற்குப் பிறகு அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி எட்டு. நியாயப்பிரமாணம் உடனடியாக்கை பாவத்தை வெளிப்படுத்தி நியாயத்தீர்ப்பை கோரியது. நியாயப்பிரமாணம் கோபாக்கினையை உண்டாக்குகிறது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை. ரோமர் நான்கு பதினைந்து. நியாயப்பிரமாணம் மக்களை நீதியுள்ளவர்களாக்கக் கொடுக்கப்படவில்லை. தேவனுடைய பரிபூரண தரத்தை வெளிப்படுத்தவே அது கொடுக்கப்பட்டது. எந்த மனிதனாலும் நிறைவேற்ற முடியாத ஒரு தரம். இப்படியிருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் ரோமர் மூன்று இருபது நியாயப்பிரமாணம் அதை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய ஒருவரை சுட்டிக்காட்டுகிறது. அந்த ஒருவர் இயேசு. விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். ரோமர் பத்து நான்கு. நியாயப்பிரமாணம் மரணத்தை கொண்டு வந்த இடத்தில் இயேசு ஜீவனை கொண்டு வருகிறார். நியாயப்பிரமாணம் குற்றஞ்சாட்டின இடத்தில் இயேசு மீட்கிறார். இதுவே நம் நம்பிக்கை. நாம் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளுவதினால் வாழாமல் நமக்காக அதை நிறைவேற்றினவர் மீதுள்ள விசுவாசத்தால் வாழ்கிறோம். கிருபை சீனாயில் முடிவடையவில்லை, அது சிலுவையில் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டது.